உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி. Okay, time start now.
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான ஓட்டத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் கேடிஆர் தர்மராஜ் அவரது மாறன் காளை.
அந்த காலையில எப்படி மடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு கல்லம்பட்டி கழுவம்பாறை சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு பெயர் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
ஒற்றை சிங்கமா
இல்லை ஒன்பது தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் படுத்து சொல்லி தீர்த்தால் சொந்தமிழ் வீரம் குறையா என்பதற்கு இணங்க
கீழ பூங்குடி மண்ணுதான் எங்க ஊரு, அந்த அருள்மிகு ஊர்காவலன் நொண்டி கருப்பர் சாமி அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா
திறமை கொண்ட வீரர்களா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை வச்சுங்க. காலை நேரத்திலே கண் கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனமுக்கு இனிமையான ஆட்டம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவரும் கேடிஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை ஏழு உரிமையாளரும் பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் கேடிஆர் தங்கராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆற்றலை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கிற பரிசு பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிகள் அனைத்து சுற்றுக்கும் அண்ணாமலையை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பேரணிப்பட்டி ஓ நரசிம்மன் கீழப்போகுடி பி அம்பேத் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். கேடயமுறையை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உறங்கான்பட்டி பி கே கன்ஸ்ட்ரக்ஷன் அன்பு அவர்கள் கட்டிடங்களை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உறங்கான்பட்டி பிரபு முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். வேஷ்டி கொண்டு மாலை உபயம் காலாடுனா கார்த்திக் பிரதர்ஸ் கீழ பூங்குடி சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட வேண்டிய காளைக்கு சிறப்பு பரிசாக மரப்பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவரும் கேடிஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளரும் காஷ்மீர் ரியல் எஸ்டேட் உரிமையாளரும் ஆனால் கேடிஆர் தகராஜ் சார்பாக மரபீர வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். குண்டவரை கொண்டிருக்கின்ற பட்டமங்கலம் நாடு சக்தி சிற்றரசு அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சீட்டி அடியுங்க, கை வெட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது வர ஓசை வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசனை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் வடக்கயிறு உபயம் செய்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்ட மதகட்டி அரசு மலர் கருப்பர்கள் வீரர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை உருவாக்கிக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு? இந்த புண்ணிய பூமியாம் கீழே போங்கிற மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தேவை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமே
இல்லை ஒன்பது தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன வழியிலே மாற்றா
மாலை நேரத்திலே மனத்திற்கினிமையான ஆட்டம்.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, நாடுபடி வீரர்களே, காலை களங்கள் தீரப்பட்டு ஐந்து நிமிடங்கள் விடுதலை விட்டு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
எல்லாம் அமைதியா இருக்கா? ஏழு சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது வர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஒரு காலையா கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா?
இல்லை கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவர்கள் வடமாக விரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக புனைத்து
காலையில் கழுத்திலே விரித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காலையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுது காலையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அழைப்பது என்ற வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
கீழ பூங்குடி மண்ணிலே வெல்வது பெண்களின் குழலும் சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை சீமையினுடைய சாதனை நாயகனும் தொடர்ந்து மூன்று நாட்கள் வடமஞ்சி நிகழ்ச்சியை நடத்தி காட்டிய சாதனை நாயகனும் சிவகங்கை சீமையினுடைய ஜல்லிக்கட்டினுடைய கதாநாயகனும் கேடிஆர் மாப்பிள்ளை பன்னிசருடைய உரிமையாளரும் கேடிஆர் தங்கராஜ் சார்பாக ஒன்று ஒன்றல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற P K Uranganpatti P K construction Anbu அவர்களையும் அவருடைய தகப்பனார் போஸ் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றோம். அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற உறங்கான்பட்டி பி கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் அன்பு அவர்களையும் அவருடைய தகப்பனார் போஸ் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்.
அன்னைக்கு நாயகத்தோடு சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான கூட்டத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் கேடிஆர் தர்மராஜ் ரகுமாரங்காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தூர ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு கல் கல்லம்பட்டி கழுவம்பாறை சாமி வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான ஓட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தேடி பெறுவது ஒற்றை சிங்கமா?
இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்த பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கீழ கோட்டை செல்வம் சார்பாக வல்லவர்கள் ஆட்ட நாயகன் ஜாக்கி துணையோடு வேலூர் நாடு பி கே கன்ஸ்ட்ரக்ஷன் உறங்கான்பட்டி ஹல்க் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தொப்புளாம்பட்டி ஐந்து கோவில் முத்தன் துணையோடு ஏ புதூர் ஆண்டிசாமி வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்கு அருகாமையில் வந்திருக்கிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலைகள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா
நாளை வரலாறு. காலைகளா?
எங்களது அழைப்புகளை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக விரைந்து கொண்டிருக்கின்ற கீழ பூங்குடி பா வெள்ளைச்சாமி ஆசிரியர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றோம்.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன, நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
என்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருவாளத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
எங்க அமைதியாக உற்சாகப்படுத்துங்க. வீரர்களின் ஊக்க மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
ஒற்றை சிங்கமா
இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
கொம்பா விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கொம்பா இல்லை வம்பா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவரும் சிவகங்கை சீமையுடைய ஜல்லிக்கட்டு நாயகனும் தொடர்ந்து மூன்று நாட்கள் வடமஞ்சு வருட நிகழ்ச்சியை நடத்தி காட்டி சாதனை படைத்த பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் காசினி ரியல் எஸ்டேட் உரிமையாளர் அன்பு அண்ணன் கே டி ஆர் நகராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
வானத்து வானங்களை வடமாக விரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் வழுக்கிலே விதித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் உள்ளுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுது வரைக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைப்போம் என்ற வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
காய் வச்சுங்க
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கீழக்கோட்டை செல்வம் சார்பாக வல்லவர்கள் ஆட்ட நாயகன் ஜாக்கி துணையோடு வேலூர் நாடு உறங்கான்பட்டி பி கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஹல்க் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தொப்புளாம்பட்டி ஐந்து கோவில் முத்தன் துணையோடு ஓ புதூர் ஆண்டிச்சாமி வீரர்கள்.
சீக்கிரங்கள் கைவந்துகள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாட்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
கீழ பூங்குடி மண்ணுதா எங்க ஊரு?
அந்த நம்பி கருப்பர் அதே மாறி பேசுகிறேன்.
மாடு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் மோசாகப்படுத்துங்கள்.
உங்களது வர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
ஒற்றை காலையா
இல்லை ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா திருவிழி ஆட்டமா கொம்பால் விரட்டுகின்ற காளையா
கால ஊர்களா தலைவிழி நோக்கமா அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களோ சுத்தமோ இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீச்சி அடியுங்க, கை வெட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. அண்ணன் அலகமந்து அஞ்சு வகை வெட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை மறைத்து வெம்புக்கு இறை வேற வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடுகின்ற ஒற்றை சிங்கமா இல்லை தாவணி விட்டு கண்ணியின் கைபிடிக்க இளைஞனுக்கு காலையில் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெருதல்ல. இருமலை நடுவே உரையாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அடைக்க இது ஒன்று புதுதலை நாடுகின்ற ஒன்பது வீரர்களா யார் என்று விருத்திருந்து பார்ப்போம்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது வர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட மாட்டிய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, கடைசி ஐந்தாயிரம் நிமிடம் எதிர்த்துக்கிட்ட
யார் சிறப்பு செய்கிறா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வாழ வாழ வெட்டியே சிந்திடக்கூடாது. எவ்வளவு வேணாலும் சமட்டிக்கங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
ஆனா சர்க்கியூட் உட்கார்ந்து
சத்தூர் உட்கார்ந்துருக்க கமிட்டி கிரவுண்டுக்கு நிற்கிறாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க.
அவ பார்த்து உட்கார்ந்து
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவது ஒற்றை சிங்கமா?
இல்லை ஒன்பது தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் கல்லம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் திருவாரூர் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறவா?
ஏங்கா போட்டினா இல்லையா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா? மாட்டிய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்சூரியனா பஸ் சைடு போயிடும். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவது ஒரு காலையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா
கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா?
இல்லை கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சப்ஸ்டியூட்
அடே சர்க்கியூட் எந்திரிக்காத உட்கார்ந்துருங்க.
சப்ஸ்டியூட் உட்கார்ந்து விளையாடுற ஒன்பது பேருக்கு தெரியும் எப்படி விளையாடணும்னா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா? நேரம் நெருங்கிவிட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி ஒன்று நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
இதை டிவியே கலக்க போவது யாரு?
இந்த கீழ பூங்குடி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா? மண்டோடுறா மண்டோடுறா. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி.